ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இப்போ பார்த்தீங்கன்னா மணி வந்து உங்களுக்கு தெரியுதா பாருங்கள். மணி வந்து இப்போ 12:30. இப்போ தான் வெளியிலேருந்து வந்தேன் நான். என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு எல்லாரும் பார்க்கலாம் வாங்க. இப்போ மணி வந்து 12:30. இங்கே வந்து ஒரு அரை கிலோ சிக்கன் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து ஒரு 3-4 வாட்டி அலசிட்டேன். இங்கே வந்து ஒரு கரண்டி ஆயில் விட்டுருக்கேன். இது வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 2, மீடியம் சைஸ் தக்காளி 2. கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ஒன்றா தான் போடுறேன். டைம் ஆகிடுச்சு. சின்ன ஸ்பூனில் 2 ஸ்பூன் போடுறேன். பெருசானா 1 போதும். ஏன்னா அது கொஞ்சம் நாள் ஆகிடுச்சு, அதனால அது காரம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். வதங்கட்டும். கொஞ்சம் மூடி வைக்கலாம். இதுலேயே வந்து சிக்கன் எல்லாம் போட்டுடலாம். அநியாயத்துக்காகவும் பாதி எலும்பு கொடுத்துட்ருக்கான். நான் எப்படி பங்கிட போகிறேன்னு எனக்கே தெரியலை. இதை வதக்கி விட்டுட்டோம். இதுக்கு தேவையான அளவு ஒரே ஒரு ஸ்பூன் கல்லுப்பு போடுறேன். மொத்தமாக தொக்கு மாதிரி பண்ணிட போகிறேன். இது வந்து மஞ்சள் தூள், மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் தான் 2 ஸ்பூன் போடுறேன். தனியா பவுடர் 2 டீஸ்பூன். இதே கொஞ்சமாக பிரியாணி மசாலா பவுடர் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். கொஞ்சம் கரம் மசாலா பவுடர் வீட்டில் அரைச்சது அரை ஸ்பூன்.
நான் சும்மா தாளிக்க ஒரு பட்டை ஒரு லவங்கம் அவ்வளோதான் போட்டுருக்கேன். கரம் மசாலா தூளும் கொஞ்சமாக மட்டன் மசாலா சிக்கன் மசாலா போடுறதா சேர்த்துக்கோங்க. என்கிட்ட அது இல்லைன்னு அது பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். எல்லாம் அதே மசாலா தான். கொஞ்சம் அது வதங்கட்டும். இப்போ இதுலேயே கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா ஒரு கைப்பிடி அளவு போட்டேன். எல்லாம் மொத்தமாகவே சேர்த்து விட்டேன். ஒன் பாட் குக்கிங் தான் இன்றைக்கி. கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். சிக்கன் நல்லா வேகணும் இல்லையா, கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லா வேகணும் எங்கள் வீட்டில். அதனால தண்ணி கொஞ்சம் சேர்த்துருக்கேன். குக்கர் மூடி போட்டு ஒரு 3 விசில் ஒரு 5 நிமிஷம் சிம்மரில் போட்டுடலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நானே குக்கர்லேருந்து சிக்கன் எடுத்துகிட்டு வெந்த உடனே கடாயில் போட்டு விட்டேன். அதில் வந்து ஒரு மாதிரி ஒரு 3 கத்திரிக்காயையும் சேர்த்துட்டேன். சேர்த்து அப்படியே அந்த தண்ணியோடு ஊற்றி கடாயில் அப்படியே வேக வச்சு சுண்டை வச்சு இறக்கிட போகிறேன். அவ்வளோதான். சப்பாத்திக்கு தானே இப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சிம்மரில் போட்டுட்டேன். இங்கேருந்து ரசத்தை அப்படியே கூட்டி தக்காளியை போட்டு தாளித்து விட்டாச்சு. இங்கே என்ன பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு கால் அழாக்கு அரிசி குக்கரில் வச்சு வடிக்க போகிறேன். அதனால் உப்பு போட்டு மூடி வச்சுட்டு ஒரு விசில் வச்சுட்டு ஆஃப் பண்ண போகிறோம். இல்லைன்னா 2 விசில். அதான் உப்பு சரியாக பார்க்கலாம். கரெக்டாக இருக்குது. இங்கே வந்து ரசம் பவுடர் போட்டு வச்சுருக்கேன். வீட்டில் பண்ண ரசம் பொடி. இந்த ரசத்தை அதிலே ஊற்றி விட்ருவோம். கொதிச்சிடுச்சு. நம்மளோட ரசமும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இங்கே வந்து மோர் அடிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். நான் 10:30க்கு போனது பேங்க்கு போய் வந்தது பார்த்தீங்களா, மணி 12:30 மணி தான் வந்தேன். தயிர் தண்ணி கூட குடிக்கல பாருங்கள். வந்து இப்போ தான் கொஞ்சம் மோர் அடித்து குடிக்கலான்னு வந்திருக்கேன். அவ்வளோதான். பெருங்காயம் உப்பு போட்டேன். இங்கே வந்து மாவும் இப்போ தான் வந்து பிசைஞ்சேன். சிக்கனை தாளித்து விட்டுட்டு பிசைஞ்சு வச்சுட்டேன். இதுதான் சாப்பிடும். பார்த்திங்கன்னா சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இங்கே வந்து உடனே சாதம் குக்கரில் வச்சு அப்படியே வடிச்சிட்டேன். அடுத்து இங்கே வந்து சப்பாத்தி போட்டாச்சு. டின்னர் பாக்ஸுக்கு ரசம் வச்சுட்டேன். இதுதான் இன்றைக்கி லஞ்சு. இங்கே பார்த்திங்கன்னா டின்னர் பாக்ஸுக்கு சிக்கனு சப்பாத்தி வச்சாச்சு. இதுதான் இன்றைக்கி லஞ்சு.